திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் தில்லையில் அருளிய கோயில் திருப்பதிகம். இப்பதிகத்தில் மொத்தம் 10 பாடல்கள் உள்ளன. அவற்றில் 3 பாடல்களை முன்னர் வெளியிட்ட பதிவில் பார்த்தோம். மீதமுள்ள பாடல்களில் 4 மட்டும் இப்பொழுது காணலாம் அன்பு நேயர்களே. உணர்ந்த மாமுனிவர் உம்பரோடு ஒழிந்தார் உணர்வுக்கும் தெரிவரும் பொருளே இணங்கிலி எல்லா உயிர்கட்கும் உயிரே எனை பிறப்பறுக்கும் எம் மருந்தே திணிந்ததோர் இருளில் தெளிந்ததூ வெளியே திருப்பெருந்துறையுறை சிவனே குணங்கள்தாம் இல்லா இன்பமே உன்னை குறுகினேற்கு இனி என் குறையே. எல்லாவற்றையும் உணர்ந்த முனிவர்கள் தேவர்கள் ஏனையோர் ஆகிய இவர்களது அறிவினாலும் அறிந்து கொள்ள முடியாத அரும்பொருளே, நிகரற்றவனே, உலக உயிர்களுக்கெல்லாம் உயிராக இருப்பவனே, எனது பிறவி பிணியை தீர்க்கக்கூடிய அருமருந்தே, செறிவான இருளிலும் தெளிவாக விளங்கும் தூய வானமே, திருப்பெருந்துறையில் தங்கிடும் சிவனே, தனக்கென தனித்த குணங்கள் அற்ற பேரின்பமே, உன்னை வந்தடைந்த எனக்கு இனி எக்காலத்திலும் எவ்வித குறையும் இல்லை. குறைவிலா நிறைவே கோதிலா அமுதே ஈரிலா கொழும் சுடர் குன்றே மறையுமாய் மறையின் பொருளுமாய் வந்தென் மனத்திடை மன்னிய மன்னே சிறைபெறா நீர்போல் சிந்தைவாய்ப் பாயும் திருப்பெருந்துறையுறை சிவனே, இறைவனே நீ என் உடலிடம் கொண்டாய் இனியுன்னை எண்ணிறக்கேனே. குறைவற்ற நிறைபொருளே, குற்றமற்ற அமுதமே, முடிவற்ற ஒளிகுன்றே, வேதமாகவும் வேதத்தின் உட்பொருளாகவும் வந்து என் உள்ளத்தில் நிலையாக தங்கி கொண்ட உயர்பொருளே, அணை கடந்த வெள்ளம்போல் என் மனதில் பாயும் அருள் வெள்ளமே, திருப்பெருந்துறையில் வாழ்ந்திடும் சிவனே, எனது கடவுளே, நீ எனது உடலையே தங்கியிருக்கும் இடமாக கொண்டிருக்கிறாய். இது ஒன்றே போதும். இனி உன்னிடம் எதனை விருப்பத்தோடு கேட்கப் போகின்றேன்? இறந்து இறந்து உருக என் மனத்துள்ளே எழுகின்ற சோதியே இமையோர் சிறந்தனில் பொலியும் கமலச் சேவடிவாய் திருப்பெருந்துறையுறை சிவனே, நிறந்த ஆகாயம் நீர்நிலம் தீகால் ஆயவை அல்லையாய் ஆங்கே கரந்ததோர் உருவே களித்தனன் உன்னை கண்ணுற கண்டு கொண்டு இன்றே. உன்னை எண்ணி எண்ணி கரையும் வண்ணம் என் உள்ளத்தின் உள்ளே எழுகின்ற ஒளிச்சுடரே, தேவர்களது முடிகளின் மீது அழகுடன் விளங்கும் தாமரை போன்ற சிவந்த திருவடிகளை உடையவனே, திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் சிவபெருமானே, எங்கும் பரந்திருக்கக்கூடிய ஆகாயமாகவும் நீராகவும் நிலமாகவும் நெருப்பாகவும் காற்றாகவும் தோற்றம் தருபவனே, இவையல்லாமல் வேறு வடிவிலும் காட்சியளிப்பவனே, மறைந்து நிற்கும் உருவத்தையும் பெற்றிருப்பவனே, இன்றைக்கு நான் உன்னை எனது கண்களால் கண்டு களிப்படைந்தேன். இனி எனக்கு வேறு எக்குறையும் இல்லையே ஐயனே. இன்றெனக் கருளி இருள் கடிந்து உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின்தன்மை நினைப்பற நினைந்தேன் நீயலால் பிறிது மற்றின்மை சென்று சென்று அணுவாய் தேய்ந்து தேய்ந்து ஒன்றாம் திருப்பெருந்துறையுறை சிவனே ஒன்றும் நீ யல்லை அன்றி ஒன்றில்லை யாருன்னை அறியகிற்பாரே. திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் சிவபெருமானே, எனக்கு இன்றைக்கு அருள் செய்தாய். எழும்பி வரும் கதிரவனைப் போல எனது உள்ளத்தில் குடிகொண்டிருந்த அறியாமை இருளை அகலச் செய்தாய். அவ்வாறு நின்ற உனது தன்மையினை எண்ணி பார்க்க மறந்தேன். பின்னர் எண்ணி பார்த்தேன். உன்னை தவிர வேறொரு பொருள் இவ்வுலகத்திலே இல்லை என்பது தெரிந்தது. ஒவ்வொரு பொருளிலும் அணு அணுவாய் சென்று சென்று சேர்ந்தாய். பின்னர் அவற்றிலிருந்து விடுபட்டு விடுபட்டு ஒரே பொருளாகவும் ஆனாய். எம்பெருமானே, நீயே ஒரு பொருள் என்று சொல்வதற்கும் இல்லை. நீ இல்லாமல் இவ்வுலகத்தில் எப்பொருளும் இல்லை. ஆதலால் உன்னை அறிந்தவர்கள் இவ்வுலகத்தில் யார் இருக்கிறார்கள்? ஒருவருமே இல்லையே.